பாலக்கோடு அருகே மூதாட்டியிடம் தாலி செயின் பறிக்க முயன்ற சிறுவன் கைது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த செங்கோடப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் வீரம்மாள், வயது 56. இவர் இரவு மாரண்டஅள்ளி அருகே உள்ள முஷ்டிகிரி அள்ளியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு மீண்டும் ஊருக்கு செல்ல இரவு சுமார் 7 மணிக்கு முஷ்டிகிரி அள்ளி சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது 16 வயதுடைய சிறுவன் ஒருவன் மூதாட்டியின் பேச்சு கொடுத்தவாறு பின்தொடர்ந்து சென்றவன் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் மூதாட்டியின் கழுத்தில் உள்ள தாலிச்செயினை கழற்றிக் கொண்டு, இல்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் என மிரட்டியுள்ளார். தாலியை தர மறுத்ததால் மூதாட்டியின் கழுத்தை பிடித்து நெரித்து தாலிச்செயினை பறிக்க முயன்றுள்ளான். மூதாட்டியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வரவே சிறுவன் தப்பி ஓடி தலைமறைவாகிவிட்டான். இதுகுறித்து வீரம்மாள் கொடுத்த புகாரின் பேரில் மாரண்ட அள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் பாலக்கோடு அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் என்பது தெரியவந்தது. அவனை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் சிறுவர்கள் கூர்நோக்கு இல்லத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டார். மூதாட்டியின் கழுத்திலிருந்து தாலிச்செயினை பறிக்க முயன்ற சிறுவனின் செயல் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.